ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கி. வா. ஜகந்நாதன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then video பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கி. வா. ஜகந்நாதன் அவர்கள் இவர் வந்து கிருஷ்ணராயபுரம், அதாவது கீவா அப்படிங்கிறதோட எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படின்னா கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன் அப்படிங்கிறது தான் என்னென்னா இவருடைய முழு பெயர். இவர் வந்து ஏப்ரல் 11 1906 பிறக்கிறாரு. நவம்பர் 4 1988 இறந்து போகிறாரு. இவருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இவர் வந்து தமிழ் இதழாளர், கவிஞராக இருந்திருக்கிறாரு, எழுத்தாளராக இருந்திருக்கிறாரு, அது போக நாட்டுப்புறவியலாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவர் வந்து நம்ம தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய உவேசா அவர்கள் இருக்கார்ல, ஸோ அவருடைய மாணவர் தான் கி. வா. ஜகந்நாதன். இவர் வந்து கலைமகள் இதழோட ஆசிரியராக என்னென்னா வேலை பார்த்துருக்கிறாரு. பல்வேறு தொழில்கள் குறித்த, அதாவது நிறைய தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை வந்துட்டு மலை அருவி, ஓகேவா, மலை அருவி அப்படிங்கிற நூலில் ஜெகநாதன் வந்துட்டு தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. அப்போ மலை அருவி அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து கி. வா. ஜகந்நாதன் அவர்கள். அறுவடை செஞ்ச நெற்கதிரை, இது வந்து என்னென்னா போரடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போரடித்தல் அப்படின்னா என்னென்னா நம்ம அறுவடை செஞ்ச அந்த நெற்கதிர்களை வந்து என்னென்னா களத்தில் போய் அந்த நெல்லை வந்துட்டு பிரிப்பாங்க. ஓகேவா, ஸோ அந்த நெல் மணியை பிரிக்கிறதுக்கு மாடை வச்சு மிதிக்க செய்வாங்க. ஸோ அதை தான் என்னென்னா போரடித்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ஒரு பாட்டாக வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. மாடு கட்டி போரடித்தால் மாலாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுப்புற பாட்டு வந்துட்டு இருக்கு. நாட்டுப்புறங்களில் உழைக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு களைப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா பாடல்கள் வந்துட்டு பாடுவாங்க. ஸோ அதை தான் நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்துட்டு வாய்மொழி இலக்கியம் அப்படின்னும் நம்ம வந்துட்டு சொல்லலாம். பல்வேறு தொழில்கள் குறித்த அந்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி, இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஸோ மலை அருவி அப்படிங்கிற நூலில் தொகுத்திருக்கிறாரு. இவர் பெற்ற பட்டங்கள், பரிசுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1933 வித்துவான் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்துட்டு வாங்கியிருக்கிறார். ஓகேவா, வித்துவான் அப்படிங்கிற பட்டம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஸோ வித்துவான். அடுத்து 1949 திருமுருகாற்றுப்படை அரசு நினைவு பரிசு வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. 1951 வாகீச கலாநிதி நினைவு பரிசு பெற்றிருக்கிறாரு. 1967 வீரர் உலகம் அப்படிங்கிற ஒரு இலக்கிய விமர்சன படைப்புக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கிறாரு. 1982 ராஜசர் அண்ணாமலை செட்டியாருடைய நினைவு பரிசு வாங்கியிருக்கிறாரு. கம்பன் கழகம் வந்துட்டு இவருடைய நினைவா கி. வா. ஜகந்நாதன் கீவாஜா அப்படிங்கிற ஒரு பரிசை வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு என்னன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா, எங்க கம்பன் கழகம் அப்படிங்கிறவங்க கொடுக்குறாங்க.
இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான் நெடுமான் அஞ்சி, அதிசய பெண், அப்பர் தேவார அமுது, அடுத்து அபிராமி அந்தாதி, அபிராமி அந்தாதி விளக்கம், அமுத இலக்கிய கதைகள், அடுத்து அழியா அழகு, அறப்போர், சங்கநூற் காட்சிகள், அருந்த தந்தி, அன்பின் உருவம், தமிழ் பழமொழிகள், நீங்களும் கவி பாடலாம், மலை அருவி அப்படிங்கிறது நாட்டுப்புற பாடலுடைய தொகுப்பு. ஸோ இது எல்லாமே இவருடைய நூல்களாக வந்துட்டு இருக்குது. தமிழ் பழமொழிகளையும் நாடோடி பாடல்களையும் சேகரித்து கொடுத்து ஒரு பல்கலைக்கழகம் செய்யும் பணியை வந்துட்டு தனியொருவராக செஞ்சவர் அப்படின்னா அது வந்துட்டு கி. வா. ஜகந்நாதன் அவர்கள் தான். ஓகேவா? ஸோ இப்படி கேட்கலாம், தமிழ் பழமொழிகளையும் நாடோடி பாடல்களையும் சேகரித்து கொடுத்து ஒரு பல்கலைக்கழகம் செய்யும் பணியை தனி ஒருவராக செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கி. வா. ஜகந்நாதன் அவர்கள். இவருடைய பாடலாக நம்மளுக்கு ஒரு பாடல் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, அதை பாருங்க. அறுபறுக்க ஆளுக்கெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலா, ஆளு பணம் கொடுத்து வாரான் ஏலேலங்கடி ஏலேலா, சும்மாடும் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் கொண்டு போனார், கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா, கால்படவும் கதிரு பூரா கலழுதையா மணிமணியா அப்படிங்கிற பாடல். இதை வந்துட்டு தொகுத்தவர், தொகுப்பாசிரியர் அப்படின்னு பார்த்தோம்னா கி. வா. ஜகந்நாதன் அவர்கள் தான். ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு கி. வா. ஜகந்நாதன் அவர்களை பற்றின டீட்டெயில். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொருத்தவங்களை பற்றி பார்க்கலாம். Thank you.